அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாட்டின் முன்னணி பத்திரிகையாளராக இருக்கக்கூடிய சவுக்கு சங்கருக்கு வாழ்த்து சொல்லியிருக்கக்கூடிய சீமான் என்ன செய்தார் சவுக்கு சங்கர், இது குறித்து அந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் முக்காவாசி பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் விலைக்கு போயிட்டாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. ரொம்ப நடுநிலையாக இருந்த பத்திரிகையாளர்கள் கூட தற்போது திமுக, அதிமுக, பாஜக இந்த மாதிரியான மூன்று கட்சிகளுக்கும் தங்களுடைய ஆதரவு கொடுத்து பேசுறதுலேயே அவங்க விலைக்கு போயிட்டாங்க அப்படின்றது ரொம்ப தெளிவாகவே தெரியுது. இதுல ரொம்பவே மாறுபட்டு காணப்படுறவங்க தான் தராசு ஷாம், சவுக்கு சங்கர், பாண்டே இது போன்ற நபர்கள். தராசு ஷாம், பாண்டே, சவுக்கு சங்கர், ரவீந்திரன் துரைசாமி இது போன்ற நபர்கள் இவங்க எல்லோருமே தான் பார்த்தீங்கன்னா தற்போது நடுநிலையான பத்திரிகையாளர்களாகவும் மக்களிடையே ஒரு நம்பிக்கையான பத்திரிகையாளராகவும் இருந்துட்டு இருக்காங்க. இவங்கள தான் பார்த்தீங்கன்னா தற்போது சவுக்கு சங்கருக்கு சீமான் அவர்கள் நேரடியாகவே வாழ்த்து சொல்லியிருக்காரு. அதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்போது திண்டுக்கல்ல நடைபெற்ற இந்திய தேசிய லீக் கட்சி நடத்திய பொதுக்கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா தற்போது சவுக்கு சங்கர் பேசியிருக்காரு. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஏறிய முதல் அரசியல் மேடையாக பார்க்கப்படுது. இதற்கு தான் பார்த்தீங்கன்னா தற்போது சீமான் அவர்கள் நேரடியாக வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஏன்னா அரசியல் விமர்சகர்களாக நிறைய நேர்காணல்கள் மற்றும் செய்தியாளர்கள் சந்திப்பு கொடுத்திருக்கக்கூடிய சவுக்கு சங்கர் போன்ற பத்திரிகையாளர்களுக்கு இந்த மாதிரியான அரசியல் மேடை அப்படின்றது அவங்களுடைய ஆளுமையை இன்னும் அதிகப்படுத்தும் அப்படின்றதையும் தாண்டி இவங்களுக்கு உண்டான மரியாதையும் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பெருக்கும் அப்படின்றதுனால சீமான் பார்த்தீங்கன்னா வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஏற்கனவே சவுக்கு சங்கர்லாம் சீமானை விமர்சிக்கிற காலத்திலேயே சீமான் பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகையாளராக அவருடைய வேலையை அவர் செய்கிறாரு. அவர் கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்லுவேன், அப்படி பதில் சொல்ல முடியல அப்படின்னா கடந்து போவேனே தவிர அவர் மேல எந்த ஒரு வன்மத்தையும் நான் காட்ட மாட்டேன் அப்படின்றத சீமான் சொல்லியிருந்தாரு. இதுவே பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் மட்டும் இல்லாம நிறைய பத்திரிகையாளர்களுக்கு ஒரு அரசியல்வாதினா இந்த மாதிரி தானே இருக்கணும் அப்படின்றத காட்டும் விதமாக இருந்துச்சு. ஒரு அரசியல்வாதினா இப்படி தானே இருக்கணும் அப்படின்றத காட்டும் விதமாக இருந்துச்சு. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் தற்போது இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் என்னதான் நடுநிலையாக பேசினாலும் சீமானுடைய அரசியல் மேல அதிக அளவில் மரியாதை வச்சு பேசுறது நம்மளால கண்கூட பார்க்க முடியுது. எல்லாரையுமே எப்படி மதிக்கணும் அப்படின்றதையும் தாண்டி எல்லோரையும் எப்படி சமமாக நடத்தணும் அப்படின்றத நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகளுமே இந்த அளவுக்கு தெளிவாக பண்றாங்க அப்படின்னா அந்த கட்சியின் தலைவரான சீமான் அவர்கள் தான் அதற்கு காரணம் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையாகவே இருக்கு. மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.